Hello friends, welcome to dhronaacademy. Very good evening to all. இந்த வீடியோ பதிவில் இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அது சம்மந்தமான வீடியோ பதிவு தான் இது, சரிங்களா? ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். சக்ஸஸ் ஆனவங்க, சக்ஸஸை நூலிலே தவற விட்டவங்க, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா SELECT ஆகாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இது உங்களுக்கான வீடியோ பதிவு தான், சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம என்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்ற தெளிவை வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான். ஓகே, ஜஸ்ட் ஒரு சஜஷன் வீடியோ தான் இது. கண்டிப்பாக வந்து இந்த தவறெல்லாம் வந்து நீங்கள் வரக்கூடிய காலங்களை வந்து செய்யாமல் இருந்தால் கண்டிப்பாக அடுத்த முறை, அடுத்த 2026 நடக்கக்கூடிய அந்த குரூப் 4 எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது நீங்கள் இந்த மாதிரி வருத்தப்பட வேண்டிய சுச்சுவேஷனுக்கு ஆளாக மாட்டீங்கன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கட் ஆஃபை பற்றி நான் எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. ஸோ கட் ஆஃப் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்டடீஸை நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம், ஓகேவா? இதில் கட் ஆஃப் பற்றி நான் வந்து பேச போகிறது கிடையாது, ஓகேவா? அதாவது கட் ஆஃப்ன்றது நம்ம வந்து கவுன்சிலிங் ஹாலுக்குள்ளே போயிட்டு அந்த கடைசி நிமிடத்தில் கூட மாறக்கூடிய ஒரு விஷயம், சரியா? ஸோ அது என்னன்றது நமக்கு வந்து தெரியாது, ஒரு யூகத்தின் அடிப்படையில் வந்து சொல்லலாம், ஓகேவா? ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து ஷேர் பண்ண போகிறது கிடையாது, ஓகேவா? ஆனால் அந்த செலக்டட் லிஸ்ட்டுக்குள்ளே வந்த மாணவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், சரியா? நம்ம DHRONA ACADEMY team சார்பாகவும் அவங்களுக்கு வந்து நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவர்கள் பெற்ற வலி, வேதனை, துன்பம், துக்கம், துயரம், ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்று முதல் ஒரு நம்பிக்கை ஒளியாக வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, ஓகேவா? ஒரு சாலை இளந்திரையனுடைய டைலாக் வந்து ரொம்ப ரொம்ப உன்னதமாக இருக்கும் இந்த இடத்துல. என்ன அப்படின்னா, அதாவது வேதனையாவும் மறந்தது பார் செடி வெற்றி கொண்டேந்திய பூவினிலே, ஓகேவா? அது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உணரும் போது தான் அதனுடைய ஃபீலை வந்து அதாவது அந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியாக நம்ம பார்க்கும்போது தான் தெரியும், சரி? அது வரைக்கும் ஒரு வார்த்தையாக இருக்கும். அந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா தள்ளப்படும் போது தான் அது வெறும் வார்த்தை இல்லை, ஓகேவா? இதுக்கு முன்னாடி பலர் வாழ்ந்து போன வாழ்க்கை அப்படின்றது நமக்கு தெரிய வரும், சரியா? ஸோ அதை வந்து இன்னைக்கு நிறைய மாணவர்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 4000 போஸ்ட்டா 4600 போஸ்ட்டு கிட்ட அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 3000 பேர் வச்சு கண்டிப்பாக நமக்கு ஜாப் கிடைக்கும் அப்படின்னு அந்த கன்ஃபர்மேஷனுக்குள்ளே வந்துட்டு இருப்பீங்க, ஓகே. அது என்னவா இருக்கலாம், what ever, நீங்கள் யாரு வேணால் கேட்டுருக்கலாம், உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை கண்டிப்பாக வந்திருக்கும், சரியா? ஸோ அப்போது நீங்கள் திரும்பி பார்க்கும்போது இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது கஷ்டம்தான். ஆனால் இப்போ பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டே ஒரு ஆனந்த கண்ணீர் வரும், ஓகேவா? அந்த ஃபீலை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். அதனால் அந்த ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்கிறேன், ஓகேவா? அதாவது தனக்கு கொடுக்கப்பட்ட துன்பத்தை கூட ஒரு படிக்கெல்லாம் மாற்றி எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தேர்வுக்கு படித்து முன்னேறி இன்னைக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பெண் எடுத்து நமக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நமக்கு என்ன போஸ்டிங் கிடைக்குன்ற இலக்கை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அவர்களுமே உழைப்பின் மூலமாக தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஏதோ ஃப்ளூக்கில், ஓகேவா, நல்லா கவனிச்சுக்க. அதாவது ஏதோ 10 பேர் அடித்து நான் டானான அடித்த 10 பேருமே டான் தான் அப்படின்ற மாதிரி ஃப்ளூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கி பிங்கி பாங்கி போட்டு வந்தவங்க இல்லை. ஓகேவா? இவங்களும் 200 கொஷினும் தன்னுடைய வாழ்க்கையாக நினச்சி உக்காஞ்சி நமக்கு வாழ்க்கையே டிஎன்பிஎஸ்சி தான் உட்காந்து படித்தவங்க தான். ஓகேவா? ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பரவும். இதில் எந்த காலகட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த அந்த வெற்றியை ஏற்றுக்க முடியாதுன்னு ஒரே விஷயம், அவன் ஃப்ளூக்கில் வந்துட்டான்பா, எல்லா வாட்டியுமே அவன் ஜெயிச்சான், இந்த வாட்டி தான் ஜெயிச்சான், ஏதோ ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வெற்றியைக்குள்ள ஏளனப்படுத்தக்கூடிய நபர்கள் தான் இங்கே அதிகமாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒன்று அவன் வெற்றி பெற்றுட்டானே அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை அவனை மாதிரி நம்மளால் வெற்றி பெற முடியலையே அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கலாம். சரியா? இந்த ரெண்டு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதுக்கு இல்லை. ஓகேவா? அப்போ அவர்கள் வெற்றி அவர்கள் உழைப்பிற்கு கேட்ட வெற்றி. ஓகே, அதுக்காக நூலையில் வாய்ப்பை தவற விட்டவங்க ஒரு ரெண்டு கொஷின், 3 கொஷின், ஒரு 5 கொஷின், 10 கொஷின் நூல்வழியில் வாய்ப்பை தவற விட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியாளரான்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த தேர்வில் வெற்றியாளர் கிடையாது, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு 10 மார்க் எடுத்திருக்காரு, 10 மார்க் ஒரு மார்க்கில் வந்து செலக்ட் ஆகி உள்ளே போயிட்டார் அப்படின்னா இப்போ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 வேகன்சி எடுத்துட்டாங்க அப்படின்னா அவருமே ஒரு தோல்வியாளர் தான். ஸோ அப்போது இங்கே வெற்றி தோல்வின்றது முக்கியம் இல்லை, இந்த தேர்வில் அவர் வந்து வேலைக்கு போயிட்டார். இப்போ நம்ம இந்த திருப்பதிலாம் போனால் அந்த குடோன் திறந்து விடுவாங்கல்ல, ஒரு குடோன் திறந்து விட்டாங்க அப்படின்னா அப்போ அடுத்த குடோன், இந்த குடோன் நிறுத்திட்டாங்க, அப்போ அடுத்த குடோன் திறக்கல அப்படின்னா அந்த குடோனில் இருக்கலாம் பாவப்பட்டவங்க, இந்த குடோன் வரைக்கும் தான் புண்ணியம் செஞ்சேன்னு அர்த்தம் கிடையாது. சரியா? எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புண்ணியம் செய்தவர்கள் தான். ஓகே, புண்ணியவான்கள் தான். ஓகேவா? அவங்களுக்கு இந்த டைம், மற்றவங்களுக்கு அடுத்த டைம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த நூலில வாய்ப்பை தவற விட்டவங்க தயவு செஞ்சு துவண்டு போவாதீங்க. ஓகேவா? ஏன்னா இந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு வந்து என்ன ஒரு மனநிலை இருக்கும் அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடியும். ஓகேவா? அதாவது என்னென்னா இப்போது ரெண்டு கொஷின், 3 கொஷின், இல்லை ஒரு 5 கொஷின், 6 கொஷின், ஒரு 10 கொஷின் வச்சுக்கோங்களேன். ஓகேவா? அந்த 10 கொஷினில் 5 கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பை தவற விட்டவங்களுக்கு என்னடா நம்ம ஒரு 130 போட்டோம், இன்னும் ஒரு 25 கொஷின் போடலாமே, நம்ம ஒரு 140 போட்டோம், இன்னும் ஒரு 5 கொஷின் போட்டிருக்கலாமே, நம்ம 150 போட்டோம், இப்போ மேக்ஸிமம் 150 ரொம்ப ரீச் ஆகிருப்பீங்க, ஆனால் கிட்டத்தட்ட 2-3 வாரம் போயிட்டுருக்கும். ஓகேவா? ஸோ அப்போது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 155 57னா தான் நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியும். 160னா கன்ஃபார்ம் கிடைக்கும் நம்ம வந்து சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது அந்த கன்ஃபர்மேஷன் இல்லாமல் நம்ம வந்து மதில் மேல் பூனையாகவே இருக்குமே அப்படின்ற ஒரு இந்த வேதனை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்குள்ள இருக்கும். நமக்கு கிடைக்குமா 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 அப்படின்ற ஒரு ஃபீல் மட்டுமே இருக்குமே தவிர அதுக்குண்டான விளைவு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா வேதனை தான். ஓகேவா? ஸோ அந்த வேதனை வந்து பார்த்தா துவண்டுச்சே நம்ம இதுக்கப்புறம் என்னடா பண்ண போகிறோம், அந்த கிட்ட வந்து தோற்று போனவங்க தோல்வியை வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு அந்த அளவுக்கு வேதனை இருக்குமான்னு தெரியாது. ஓகேவா? ஆனால் அந்த வெற்றியை கிட்ட வரைக்கும் போயிட்டு தோற்று போனான் பார்த்தீங்களா, அவனுடைய வேதனை வந்து பார்த்தா ரொம்ப தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையாக இருக்கும். சரி, என்னடா அது, ஓகே. அதுவும் சில நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்றா உட்காந்து படிச்சிருப்பாங்க. அதில் ஒருத்தர் வந்து 2 மார்க் எக்ஸ்ட்ரா எடுத்திருப்பார், ஒருத்தர் வந்து எடுத்திருக்க மாட்டார். அதுக்காக நல்லா படிக்கலாம் வந்து சொல்ல முடியாது. அந்த தேர்வு வரையில் அந்த 2 வினாக்கள் வந்து அவருக்கு தெரிஞ்சதாக இருக்குது, இவருக்கு தெரியாததாக இருக்குது. அதுக்காக இவர் வந்து நான் 2 மார்க் கூடுதலாக எடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அதி புத்திசாலி, ஓகே, 2 மார்க் குறைவாக எடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள் அப்படின்ற கணக்கு கிடையாது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு, அதுக்குண்டான காலம், நம்முடைய மனநிலை, அந்த தேர்வு அறை, அந்த தேர்வு வினாக்கள், இது எல்லாமே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வெற்றியாளராகவும் ஒருத்தர் வெற்றிக்கு இயங்கக்கூடிய ஆளராகவும் மாட்டுது. இங்கே தோல்வி நான் சொல்லவே மாட்டேன். இங்கே யாருமே நீங்கள் தோல்வி அடையலை, அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வெற்றி சில காலம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஓகே, நீங்கள் யாருமே தோற்று போல. ஓகேவா? ஏன்னா இப்போ வந்து நீங்கள் தோத்துறீங்க அப்படின்னா இங்கே ஃபெயில்னு யார் சொன்னாங்களா? டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் மார்க் தான் பாஸ், மீதெல்லாம் ஃபெயில்னு சொன்னாங்களா? கிடையாது. ஓகேவா? இங்கே தோல்வின்றது ஒன்று நிரந்தரம் கிடையாது, நிர்ணயிக்கப்பட்டது கிடையாது. ஓகே, உங்களுடைய வெற்றி சில காலம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த டைம் தான் நீங்கள் ரொம்ப வந்து பார்த்தோன்னா உஷாராக இருக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒரு விஷயம், ஓகேவா, மனசகிப்புத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே, ஓகேவா, ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தோட செயல்பட்டு வெற்றி பெற முடியும். அந்த மனசகிப்புத்தன்மை இல்லை அப்படின்னா நம்ம வெற்றிக்கு அருகில் சென்றாலும் நம்மளால் வெற்றி பெற முடியாது. ஏன்னா அந்த மனசகிப்புத்தன்மை இன்னும் நம்ம கொஞ்சம் தூரம் அப்படின்னாலும் அந்த கொஞ்சம் தூரம் வரைக்கும் நம்ம சகிப்புத்தன்மையோட செயல்பட தான் வெற்றி பெற முடியும். ஓகே, ஏன்னா அந்த SELECT ஆகாதவங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எப்போ பாரு நம்ம வந்து 2 மார்க் 3 மார்க்லேயே போயிட்டுருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு கிவ் அப் பண்ணீங்க அப்படின்னா, ஓகேவா, ஸோ அடுத்த முறை உங்களை விட 5 மார்க் கம்மியாக எடுத்தவங்க உட்காந்து படித்து வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அப்போ நமக்கு அந்த ஒரு ஃபீல் வரும், ச்சே போன எக்ஸாமில் நம்ம வந்து 2 மார்க்கில் மிஸ் பண்ணோம், அவன் 10 மார்க்கில் மிஸ் பண்ணான், நம்ம வந்து கிவ் அப் பண்ணிட்டோம், ஆனால் இப்போ அவன் வேலைக்கு போயிட்டானே அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போ என்னன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் யாருமே தோல்வி அடையலை. ஓகேவா? இந்த எக்ஸாமில் நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்ற ஒரு மைண்டை தூக்கி போடுங்க. இதே எக்ஸாமில் இப்போ வேக்கன்சி 4500, இதுவே ஒரு 10,000 வேக்கன்சி அப்படின்னா ஸோ அப்போ என்ன இருக்கும், கட் ஆஃப் பண்ணுறது இன்னும் ஒரு 2 மார்க் 3 மார்க் கூடி இருக்கும், அது குறைஞ்சிருக்கும். ஸோ அப்போது என்ன அர்த்தம், அப்போ வந்து அவங்க திடீர்னு வெற்றியாளர் ஆகிடுவாங்களா? கிடையாது. ஸோ அப்போ இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா SELECT ஆகிருக்காங்க, SELECT ஆகலை. அப்போ SELECT ஆகாதவங்க என்ன பண்ணணும்? ஒரே சிம்பிளான விஷயம்தான், அடுத்த தேர்வில் SELECT ஆக முயற்சி பண்ணணும். அதுக்கு மிக முக்கியமான விஷயமா நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கடைபிடிங்க. ஓகேவா? ஃபஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாம் அந்த கிட்ட மார்க்கில் விட்டவங்க, ஓகேவா, இந்த கட் ஆஃப் என்னன்னு போட்டு கேட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஏன்னா சில பேர் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க, சில பேர் கிடைக்காம சொல்லுவாங்க. ஓகேவா? நமக்கே தெரியும் கன்ஃபார்மாக இது கிடைக்குமா கிடைக்கும். ஆனால் நம்முடைய மனசு ஏற்றுக்காது, ஒரு ஆறுதலை தேடி அலைய ஆரம்பிக்கும். ஓகேவா? இவங்க நமக்கு ஃபேவராக சொல்லுவாங்க, யாருன்னா ஒருத்தர் நமக்கு கிடைக்கும்னு சொல்ல மாட்டாங்களா? ஓகேவா? இது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வேதனை நானும் அனுபவிச்சிருக்கேன். ஓகேவா? ஸோ ஒரு எக்ஸாம், ஓகே, 2016 நினைக்கிறேன். 2016இல் வந்து குரூப் 4 எக்ஸாம் எழுதும்போது அந்த எக்ஸாமில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 179 கொஷின் போட்டிருந்தேன். அந்த எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியாகவே வந்துச்சுன்னு வச்சுக்கலாமே. அந்த எக்ஸாமில் 179 நான் போட்ட உடனே எல்லாருமே கிடைக்கும், கண்டிப்பாக ஒன்று கிடைச்சிடும், 179 அசால்ட்டாக கிடைச்சிரும், ஓகேவா, உங்களுக்கு நல்ல போஸ்டிங்கே கிடைக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. அந்த எக்ஸாமில் கட் ஆஃப் வந்து 182, 181, 82 தெரில. ஓகே, அதாவது அந்த கம்யூனிட்டி வைஸ் வரும்போது பார்த்தா எங்கள் கம்யூனிட்டி வந்து 181ஓட ரெண்டோட கட் ஆயிடுச்சு. அப்போ 182ஆ, நம்ம 179. அப்போது என்ன டிஃப்ரெண்ட்டு? 3 மார்க் தான். 80, 180, 81, 82. அப்போ 3 மார்க்கு. இந்த 3 மார்க்கில் விட்டது கூட பிரச்சனை இல்லை. ஓகேவா? இங்கே என்ன ஒரு விஷயம் பரவிச்சு அப்படின்னா, அந்த ரிசல்ட் வந்த பிறகு கூட கிடைக்கும் கிடைக்கும் நம்ம யோசிச்சா கூட அந்த எக்ஸாம் அந்த கவுன்சிலிங் ஆளுக்கு போக வரைக்கும் நம்மளுக்கு என்ன தெரியாது, இது கிடைக்குமா கிடைக்கா நம்ம டவுட்டே வரும். அப்போது நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அந்த கவுன்சிலிங் வரைக்குமே வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மைண்ட் செட்லேயே இருந்துட்டேன். அடுத்த எக்ஸாம் படிக்கணும் அந்த தாட்டே வரல. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் உட்காந்து திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இதை தான் நான் வந்து சொல்ல வரேன், நீங்களும் அந்த தவறு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கான வெற்றி நிர்ணயிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா நீங்களும் அந்த நிர்ணயிக்கப்பட்ட வெற்றியை நோக்கி நிதானமாக பயணித்து கொண்டே இருக்கணுமே தவிர ஒருபோதும் தோய்வடையக்கூடாது. ஓகேவா? சார் இந்த எக்ஸாம் நான் வந்து பார்த்தா 2 மார்க் 3 மார்க் விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஃபீல் பண்ணுற நேரம் ஒருத்தர் உட்காந்து படிச்சுட்டு இருப்பார். ஓகே, ஃபீல் பண்ணுற நமக்கு வேலை கிடைக்குமா, இல்லை அந்த ஃபீல் பண்ணுற நேரம் உட்காந்து படிக்கிற அவருக்கு வேலை கிடைக்குமா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அது சார், அதாவது இதே மாதிரி எத்தனை வாட்டி சார் நான் வந்து விடுறது அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. எத்தனை வாட்டி விடுறதுன்னு யோசிக்கிறீங்கல்ல, அதையும் எப்படி யோசிங்க. இத்தனை வாட்டி நம்ம விட்டுட்டோம், அடுத்த வாட்டி விடக்கூடாதுன்னு உட்காந்து படிங்க. ஓகேவா? இப்போ உடனே என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போது இந்த எக்ஸாம்லேயே ஒரு 4500 பேர் வேலைக்கு போக போகிறாங்க. அப்போ இந்த எக்ஸாமில் வேலைக்கு போகிற அந்த 4500 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன அதிசய பிறவியா? அவங்களுக்கு என்ன வந்து 3 கை இருக்கா, 2 தலை இருக்கா, எக்ஸ்ட்ராவாக பிரெயின் இருக்கா? கிடையாது. அவர்களும் நம்மை போலவே ஆரம்பித்தவர்கள் தான். பாலிட்டினா என்னன்னே தெரியாம தான் உள்ளே வந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் கற்றுன்னு இருப்பாங்க. மொத்தத்தையும் கற்று டிஎன்பிஎஸ்சினா என்ன, அக்கு வேற ஆணி வேற பிரிச்சுட்டு எல்லாருமே உள்ள என்ட்ரியாக இருக்க மாட்டாங்க. மொத்த சிலபஸையும் கரைச்சி குடிச்சு உள்ள என்ட்ரியாக இருக்க மாட்டாங்க. ஆரம்பிக்கும் போது அவங்களும் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஆனா ஆவண்ணா தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்களும் அதே தான். ஸோ அவர்கள் சரியான யுக்திகளை கையாண்டாங்க, வெற்றி பெற்றாங்க. அப்போ நம்ம என்ன யுக்திகளை கையாள தவறிட்டோம் அப்படின்றத யோசிங்க. கடந்த தேர்வில் நீங்கள் என்னென்ன தவறுகள்லாம் பண்ணீங்க அப்படின்றத முயற்சி பண்ணுங்க, தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அந்த தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணாலே அதுவே ஒரு வெற்றி தான். பல பேர் இந்த விஷயத்தை பண்ணுறது கிடையாது.
பல பேர் அந்த எக்ஸாம் முடிஞ்ச உடனே அது என்னமோ வந்து ஒரு தீண்டத்தகாத பொருள் மாதிரி அந்த கொஷின் பேப்பரே பார்க்கறது கிடையாது. பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அந்த ஹால் டிக்கெட் எடுத்து பார்த்துன்னு இருப்பீங்க, தேடின்னு இருப்பீங்க, எங்கே வச்சுன்னு தெரியலன்னு தேடின்னு இருப்பீங்க. ஹால் டிக்கெட் எங்கே வச்சுன்னு தெரியலன்றதுக்காக இன்னும் ரிசல்ட் பார்க்காம எத்தனையோ பேர் இருப்பீங்க. ஏன் நல்லா தெரியும். சில பேர் வந்து பார்த்தா நாளைக்கு தான் போய் பார்ப்பீங்க, நாளைக்கு தான் போய் பார்ப்போம். அப்போது அந்த அளவுக்கு தான் நம்ம அந்த தேர்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஹால் டிக்கெட்டை தேடி கண்டுபிடிக்க முடியாமல், ஹால் டிக்கெட் எங்கே வச்சிருக்கோன்னு தெரியாமல், ஹால் டிக்கெட் இருக்கியா இல்லைன்னே தெரியாமல் இன்னும் ரிசல்ட்டு பார்க்காம இருக்கீங்களே, அவங்களாம் ஒன்று விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்களோ அந்த அளவுக்கு தான் ரிசல்ட்லையும் இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு, அதான் சொல்றாரு, every reaction to equal to opposite reaction. நீங்கள் எந்த அளவுக்கு விசையை செலுத்துறீங்க அதுக்கு எதிர் திசையில அதே அளவு விசை செயல்படும். ஸோ அப்போ நம்ம எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதுதான் இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். ஓகேவா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் பெருவாரியான நபர்கள் என்ன தப்பை பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம இன்னும் 2 மார்க் 3 மார்க் தானே விட்டோம், 5 மார்க் தானே விட்டோம், SELECT ஆகலை, ஓரளவுக்கு படிச்சு வச்சிட்டோம். ஸோ அடுத்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கலாம், ஆனுவல் வந்ததுக்கப்புறம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு எக்ஸாம் எழுதணும், சில பல காரணங்களால், நம்மளுடைய தவறான யுக்திகளால், இல்லை படிக்க முடியாமல் போன சில தலைப்புகளால், அல்லது டிஎன்பிஎஸ்சி செய்த அந்த ட்விஸ்டட் கொஷினால், ஏன்னா அவங்க மேலேயும் தப்பு இருக்குது தானே. ஓகே, எல்லா பக்கம் நம்ம பக்கம் இருக்குன்னு அதை மட்டும் சொல்லக்கூடாது, அவங்க மேலேயும் தப்பு இருக்குது. அவங்களுமே வந்து பார்த்தா சிலபஸ் மாற்றி வச்சாங்க. ஓகேவா? சிலபஸ் ஒன்று சொல்லிட்டு கொஷின் வேறு மாதிரி வச்சாங்க. சரி ஓகே, அது சிலபஸ்க்குள்ளே இருக்குன்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க. ஓகே, சரி ஓகே, அப்படி அவங்க மேலேயும் ஒரு தப்பு இருக்குது. இந்த எல்லா தவறுகளையும் மீறி ஓகேவா இந்த வாட்டி ஓகேவா நம்ம கிட்ட ஓகேவா என்ன விஷயம் நம்ம மாற்றணுன்றதை மாற்றிக்கிட்டு இந்த தேர்வுக்கு இன்னிலேருந்தே கூட படிக்க ஆரம்பிங்க. ஓகே, ரிசல்ட்டை பார்த்துட்டு ஓகேவா, இதில் எத்தனை பேர்னு தெரியல, யாருன்னா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன அப்படின்னா இன்னைக்கு உட்காந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அகாடமி ஜாயின் பண்ணி படிச்சுருந்துருப்பீங்க. அப்படி படிச்சிருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஐடியா, சரி இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்கும், அப்படியா ரிசல்ட் பார்த்துருப்பீங்க, சரி நம்ம SELECT ஆகலை, சரி ஓகே அப்படி எடுத்து வச்சுட்டு படிக்க திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வலாக பண்ணீங்க உங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கை இன்றைக்கி உண்டான டாப்பிக்கை படித்து முடிச்சிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் யாருன்னா படிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களாம் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன் அப்படின்னா தன்னுடைய திறன் என்னன்றது அறிஞ்சு யார் ஒருத்தர் செயல்படுறாங்களோ, ஓகே, தன் திறமையை சரியாக அழகிட்டு யார் ஒருத்தர் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே, இங்கே அதை தான் நம்ம பண்ணுறது கிடையாது. சரியா? ஸோ அதனால் தயவு செஞ்சு இனிலேருந்தே உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இல்லை சார் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி போக போகிறேன், நோ ப்ராப்ளம், அது உங்கள் சாய்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒன்ஸ் நம்ம ஒரு இடத்துல விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலகமே வந்து என்ன சொல்லும், என்ன விஷயத்தை பார்க்கும் அப்படின்னா ரிசல்ட் என்னென்னு தான் யோசிப்பாங்க. நீங்கள் 5 வருஷம் படிச்சீங்க, 4 வருஷம் படிச்சீங்க, 1 வருஷம் படிச்சீங்க, 6 மாதம் படிச்சீங்க, 1 மாதம், அதெல்லாம் அவங்க பார்க்க போதே உங்களுடைய கஷ்டங்களை இங்கே கேட்க யாரும் தயாராகவும் இல்லை, அதில் யாரும் ஆர்வம் கொள்வதும் இல்லை. அவர்களுக்கு தேவை வந்து பார்த்தோன்னா உங்களுடைய முடிவு. நீங்கள் ஃபைனல் அவுட்புட் என்ன கொடுத்தீங்க, வெற்றியா தோல்வியா, அதைத்தான் இந்த உலகம் பார்க்கும். ஓகேவா? அந்த டிஎன்பிஎஸ்சியில் தோல்வி முகத்தோட அடுத்த வேலைக்கு அடுத்த விஷயத்தை நோக்கி போக போறீங்களா? ஓகேவா? இல்லை இது தோல்வி கிடையாது, என் முயற்சியோட ஒரு பார்ட், இன்னும் நான் சில காலம் முயற்சி பண்ணேன் அப்படின்னா என்னால் வெற்றி பெறுகிற நம்பிக்கையோட அடுத்த கட்ட நகரம் நோக்கி போக போகிற நேரத்தை உங்ககிட்ட தான் இருக்கு. சரியா? ஏன்னா இதில் வந்து நான் சஜஷன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து எல்லாருமே முடியும் கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாம் மோட்டிவேஷன் கொண்டு போயிடலாம். ஓகே, மோட்டிவேஷன் மட்டுமே ஒருத்தருக்கு வெற்றியை கொடுக்காது. சரியா? என்னதான் நான் மோட்டிவேஷன் கொடுத்தாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு அந்த எண்ணம் இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயம் வந்து சாத்தியமாகும். சரியா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா SELECT ஆகாதவங்க குறிப்பாக வந்து பார்த்தா துவண்டு போகாதீங்க. இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வராதீங்க. ஓகேவா? உங்களுடைய முடிவு இந்த தேர்வில் இல்லை, இந்த தேர்வு முடிவு உங்களுக்கு முடிவும் அல்ல. ஓகே, இந்த தேர்வு முடிவு வந்து நீங்கள் உங்களுடைய அடுத்த தேர்வுக்குண்டான தொடக்கத்தை ஆரம்பிங்க, தொடர்ந்து பயணிங்க. இந்த தேர்வில் முடியலை அப்படின்னா அடுத்த தேர்வில் முடியாதுன்ற எண்ணத்தை மாற்றிக்கிட்டு இந்த தேர்வில் முடியல அடுத்த தேர்வு நான் முடிச்சு காட்டுன்ற நம்பிக்கையோட உங்களுடைய அந்த படிப்பு பயணத்தை தொடங்குங்க. ஓகேவா? இன்னமும் படிக்காமல் தேர்வு முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கேன், ஆனுவல் பிளானுக்காக நான் காத்து கொண்டு இருக்கேன், நோட்டிஃபிகேஷன் இருக்காக காத்து கொண்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுமாதிரி காத்திருந்து காத்திருந்து நேரத்தை வந்து வீணடிச்சிடாதீங்க. ஓகேவா? யாராலையுமே எப்பேற்பட்ட நபராலும் வாங்க முடியாத மிகப்பெரிய ஒரு செல்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நேரம். அந்த நேரம் உங்களுக்கு இப்போ இருக்குது அடுத்த தேர்வுக்கு. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி யோசித்து காத்திருந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கிறதுக்குள்ள சில காலம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் உங்களுடைய நீங்கள் அடுத்த எக்ஸாம் படிக்க போகிறீங்களா, தாராளமாக உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஓகேங்களா? அதில் எந்த விதமான சுணக்கமும் இருக்க வேண்டாம். ஓகேவா? சரி, இந்த எக்ஸாமில் விட்டுட்டேன், நான் ஃபீல் பண்ணுறேன், ஃபீல் பண்ணுறதுனால எக்ஸாம் ரிசல்ட்டில் 2 கொஷின் 3 கொஷின் ஏற போதா, இன்க்ரீஸ் ஆக போதா? சார் நான் ஒரு மணி நேரம் அழுதுட்டு வந்து ரிசல்ட்டை பார்க்குறேன், நான் ஒரு மணி நேரம் அழுதுடைய பலனா ரிசல்ட் எனக்கு 5 மார்க் கூடுமா அப்படின்னா மார்க் எல்லாருமே கொஞ்சம் அழுவாங்க, நான்லாம் கத்தி கத்தி அழுவேன். சரி, அப்படி பண்ண போகிறது கிடையாது. ஸோ அப்போ என்னென்னா, நாம் வேதனை உருவதால், வேதனை அடைவதால், ஓகேவா, நாம் நம்முடைய மன கஷ்டத்தால் எந்த விதமான கடந்த காலம் எந்த ஒரு நிகழ்வும் நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் அந்த கஷ்டத்தை தூக்கி ஓரம் வச்சுட்டு, உங்கள் வேதனையை தூக்கி வேற ஓரம் வச்சுட்டு உங்கள் எதிர்க்கூடிய வாய்ப்பை பாருங்கள். அடுத்த வாய்ப்பு, அடுத்த வருடம், ஓகேவா? இந்த வருடம் உங்களுக்கான வருடமா இல்லை அப்படின்றதுக்காக அடுத்த வருடம் அப்படியே தான் இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களோட முட்டாள் யாருமே கிடையாது. இந்த வருடத்தில் நான் செய்த தவறுகளை திருத்திக்கிட்டு அடுத்த வருடத்தை நோக்கி, அடுத்த இலக்கு நோக்கி யார் ஒருத்தர் சரியான முறையில் பயணிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? ஸோ இந்த தேர்வில் SELECT ஆகாதவங்க அடுத்த தேர்வில் கண்டிப்பாக SELECT ஆகுவீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்னா, நான் கண்டிப்பாக ஆவான்ற நம்பிக்கை இருக்குன்னா இன்னிலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேங்க. நாளைக்கு ஓகேவா, தூங்க போகிறீங்களா? தூங்குறதுக்கு 10 நிமிஷம் இருக்கா? 5 நிமிஷம் படிச்சுட்டு போய் தூங்குங்க. இன்றைய தொடக்கம் தான் அடுத்தடுத்த தொடர் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாக அமையும். ஓகேவா? ஸோ உங்களுடைய தொடக்கம் நல்ல தொடக்கமாக இருக்கட்டும். ஓகேவா? ஸோ இந்த தேர்வு முடிவு வந்து இதோட விட்டுருங்க. இந்த குரூப் 4 பாஸ் is pass முடிஞ்சுச்சு. அடுத்து குரூப் 4ஆ, குரூப் 2ஆ, குரூப் 1ஆ உங்கள் இலக்கு எதை வைக்கிறீங்களோ அதை நோக்கி பயணிங்க. கண்டிப்பாக உங்களால் வெற்றி அடைய முடியும். சரிங்களா? சரி, ஓகே. ஏன் அப்படின்னா அந்த நிறைய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் இப்படி படித்தேன், அப்படிலாம் படித்தேன், என்னால் வந்து சாதிக்க முடியல, கிட்ட வந்து நான் விட்டுட்டேன் அப்படின்னா ரொம்ப துவண்டு பேசுனீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓகேவா? ஏன்னா இந்த தேர்வும் நமக்கு வந்து எதிர்பார்த்த தேர்வாக இல்லை, ரிசல்ட்டும் அந்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னும் போது எதிர்பாராத சில கஷ்டங்களை வந்து நம்ம அனுபவிக்க வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ இதே மாதிரி தான் அடுத்த காலம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு நம்பிக்கை தர மாதிரி வரக்கூடிய சரி போன குரூப் 2 வந்து ஓரளவுக்கு ஈஸியாக கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து ஓரளவுக்கு நம்மக்கிட்ட வந்து என்னென்ன விஷயங்கள் எப்படி கேட்பாங்க, எந்தெந்த இடத்துலேருந்து கேட்டிருக்காங்கன்ற விஷயமும் நம்ம வந்து தெரிஞ்சதுனால ஸோ ஒரு பக்காவான பிளானோட நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வோம். நகருங்க, அது ஒன்று தான் நமக்கு உண்டான விஷயம். ஓகேவா? மாற்றம் அப்படின்றது ஒவ்வொரு காலத்தை நிகழக்கூடியது. ஓகேவா? நம்ம தடுமாற்றமே இல்லாமல் பயணிச்சோம் அப்படின்னா நமக்கான மாற்றம் கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து படிச்சுட்ருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஸ்டடி பென் சம்மந்தமான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வருங்காலத்தில் வரும். ஸோ நாளைக்கு அடுத்த நாள்லாம் இந்த வீக்குள்ளே வந்து பார்த்தா நம்ம ஸ்டடி பென் கொடுத்துருவோம். ஸோ அதுக்கும் நான் பிளான் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி நான் விரிவான ஒரு வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் தரேன். ஓகேங்களா? ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபன் dhronaacademy. Thank you.